ஹாய் ஃப்ரெண்ட், அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க பார்க்கலாம் இன்றைக்கு எங்கள் இரவு சாப்பாடு நான் சொல்லி வழமை போல் பாஸ்மதி ரைஸ் ஆவி பறக்க சுட சுட பாஸ்மதி ரைஸ் வடித்து வச்சுருக்கேன். இங்கே வந்து சூப்பராக அருமையாக ஒரு முருங்கைக்காய், முள்ளங்கி, உருளைக்கிழங்கு, கோவக்காய், பீன்ஸு, வெண்டைக்காய் எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு சாம்பார் வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பர், அதுவும் ஆவி பறக்குது. இப்போ தான் எல்லாம் சமைச்சிட்டேன். சரியா? சூப்பரான ஒரு சாம்பார். சரியா? இங்கே வந்து கல்லீரல், சரியா? கல்லீரல் வச்சுருக்கேன். நல்லா நல்லா காரசாரமாக கல்லீரல் வச்சுருக்கேன். சரியா? இங்கே வந்து 4 முட்டை வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து சலாத்தை சாப்பிடும்போது நாங்கள் மிஸ் பண்ணிக்கொள்கிறோம். சரியா? இதுதான் இன்றைக்கு எங்களோட வழமை போல் சாப்பாடு. இங்கே வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு கழிக்கிற தின்றதுக்கு வந்து மாங்காய், வாழைப்பழம், ஆரஞ்சு, ஆப்பிள், மாதுளங்காய். சரியா? நாங்கள் சாப்பிட்டு முடிஞ்சு இது வந்து சாப்பிட்றோம். சரியா? இதுதான் எங்களோட இன்றைக்கு இரவு சாப்பாடு மக்களே. என்னோட சேனலை பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும் மக்களே. நான் போடுற ஒவ்வொரு வீடியோ மக்களே, பெரிய வீடியோ கொஞ்சம் பார்த்தா போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. சரியா? நல்லா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு போட்டு நல்லா சூப்பராக ஒரு சாம்பார். சரியா? பாருங்கள், பார்க்க சூப்பராக அருமையாக இருக்குது. ஆவி அங்கெல்லாம் அப்படி பறக்குது. இங்கே பாஸ்மதி ரைஸ் எப்படி இருக்கும், வேறு லெவல் மக்களே. ஓகே, நான் சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். சரியா? இது வந்து எங்களுக்கு வந்து நான் முத வந்து இருந்த ஃப்ளாட்டில் வந்து வீடியோ எடுக்கலாம், ஜனம் இல்லை. ஆனால் இப்போ உள்ள ஃப்ளாட்டில் வந்து ரொம்ப ரொம்ப ஜனம். அதனால் வந்து நமக்கு வந்து வீடியோ எடுத்து சமைக்கிற வீடியோ எடுத்து போட முடியாது. நான் சமைச்ச வீடியோ போடுறது அதுதான். சரியா மக்களே? நான் முதல்ல இந்த சாப்பாடில் நான் வந்து போட்டிருக்கேன். இந்த இப்படித்தான் சமைக்கிறேன், இப்படித்தான் இப்படித்தான் நான் போட்டிருக்கேன். சரியா? போடாமல் இல்லை. அது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் மக்களே. ஓகே, நான் நினைக்கிறேன் வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தருவீங்கன்னு நினைப்பேன் நான். ஆனால் 5 பெரிய வீடியோ போட 5 பேர், 6 பேர் அப்படி தான் நம்மளை வீடியோ பையன் சொன்னோம். நம்ம வந்து சமையல் வீடியோ தான் போடுற, குறிப்பாக வேறு எந்த வீடியோ நம்ம போட மாட்டோம். அதனால் வந்து தான் மக்கள் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே மக்களே, என்னோட மறக்காமல் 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 அதிரடியாக சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள். சரி, அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். இந்த சாம்பார் இட்லி தோசை ஓகே, அதுக்கெல்லாம் சூப்பரான ஒரு அருமையான சாம்பார், கல்யாண வீட்டு சாம்பார். Okay, bye bye.